வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 13-2-2024 மாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்று இரவு 8:34 வரைக்கும் சதுர்த்தி திதி, பின்பு பஞ்சமி திதி. மாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை, சதுர்த்தியும் பஞ்சமியும் கலந்த திதின்னு நிறைய விசேஷங்களோடு பிறக்கக்கூடிய இந்த மாதத்தின் முதல் நாள்ல ராகு கால நேரத்துல எதிரி தொல்லையில இருக்கிறவங்க, தீராத பிரச்சனையில இருக்கிறவங்க மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். நாளை நடக்க இருக்கும் வசந்த பஞ்சமியில் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப பிரச்சனை தீர உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று வரக்கூடிய ராகு கால நேரம் 3 மணியிலிருந்து 4:30க்குள்ள. உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் ராகு கால நேரத்துல ஒரே ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றுவேன் அவ்வளோதான் அப்படின்னாலும் சரிங்க. தீபத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய தட்டுல முதல்ல குங்குமத்தை பரப்பிக்கோங்க. குங்குமத்தை பரப்பிட்டு 7 கொள்ளை எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சுக்கணும். பிரச்சனைக்காண்டி வேண்டுறீங்க அப்படின்னா என்ன பிரச்சனையோ அதை நீங்க மனதார உள்ளங்கையில, வலது உள்ளங்கையில கொள்ளை நல்லா டைட்டா மூடிக்கிட்டு அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கணும். எதிரி தொல்லை தீர்வதற்கு அப்படின்னா கையை திறந்து வச்சு, கையை நல்லா திறந்து வச்சுக்கோங்க. கொள்ளு உங்க உள்ளங்கையில இருக்கணும். இது எனக்கு இவங்களால பிரச்சனை, இந்த பிரச்சனை தீரணும், இந்த எதிரி எனக்கு வந்து தொல்லை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வாராகி தேவி மனதார வேண்டிட்டு அதில் அந்த கொள்ளு எடுத்து பக்கத்தில் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு கொள்ளு எடுங்க. அந்த ஒரு கொள்ளு எடுத்து ஓம் தும் துர்க்காயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அதை அந்த குங்குமத்துக்கு மேலே வைங்க. அடுத்தது மறுபடியும் இன்னொரு கொள்ளு எடுங்க. ஓம் தும் துர்க்காயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ரெண்டாவது கொள்ளு வைங்க. இப்படி 7 கொள்ளுக்கும் 7 தடவை ஓம் தும் துர்க்காயை நமகங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த கொள்ளை அந்த குங்குமத்து மேலே, விளக்குக்கு முன்னாடி இருக்கிற குங்குமத்துக்கு மேலே வைக்கணும். விளக்க கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி ஏற்றிக்கலாம். இவ்வாறு ராகு கால நேரத்துல கொள்ளு பயிரை வைத்து தீபத்தின் முன் பூஜை செய்து குங்குமத்தில் வைக்கும்போது உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். ராகு காலம் முடிந்த பிறகு அந்த கொள்ளை மட்டும் அதுல இருந்து எடுத்து சேகரித்துக்கோங்க. ஒரு சிறிய மூட்டையா கட்டுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதை கூட ரெண்டு கற்பூரத்தை வச்சு எரிச்சிருங்க. இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல தூக்கி அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இதனால அக்கம் பக்கத்து வீட்டில் உங்களுக்கு எதிரிகள், உங்களுக்கு தெரியாத எதிரிகள் இருந்தாங்கன்னா கூட அவங்களுடைய தொல்லைகளுமே நிச்சயமாக நீங்கும். உங்க தீராத பிரச்சனைகள் தீர்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.